ஸ்ரீ குருப்யோ நமக. தெளிந்த நீரோடையாய் நாம் வாழ நினைத்தாலும் கர்ம வாசனை எனும் கல் நம்மை கலங்க வைக்கும் போது, மனம் மாயையின் பிடியில் சிக்கி பரிதவித்து செய்வதறியாது கலங்கும் போது, மனதின் வேதனை உடலில் வியாதியாய் மருத்துவ சிகிச்சை கையை விரித்துவிடும். ஏன் தெரியுமா? உள்ளார்ந்த உள்நோக்கிய மனதின் சிகிச்சையும் தேவை அங்கே. மனதின் சிகிச்சையா? அச்சம் வேண்டாம். இறைவனிடம் மனமுருகி மன்றாடினால் நம் வாழ்விற்கு விடிவெள்ளியாய் குரு என்னும் குலவிளக்காய் அவர் அவதரிப்பார். நம் குறை தீர்ப்பார். நாம் அள்ளி முடிந்திருக்கும் மனக்குப்பைகளை தியானம் என்னும் லைசால் விட்டு தூய்மையாக்கி உள்ளும் புறமும் ஆனந்தத்தை அள்ளித் தருவார். இறைவன் பேரன்பே வடிவானவன். நம் மீது அன்பை அள்ளி வழங்குபவன். நமக்கு ஆனந்தம் சித்தி அளிக்க வேண்டும் என்றுதான் இன்னல் கொடுத்து இன்பத்தையும் கொடுக்கிறான். இன்னலும் இன்பமும் துவந்தம்தான். இரண்டையும் சமமாய் பாவிக்கும் நடுநிலையை நாம் வேண்டினால் குருவின் திருவடிகளே சரணம் நமக்கு. ஞானம் என்னும் பிரகாசமான ஒளியை நம்முள் ஏற்றி முக்திக்கு வித்திடுபவர் குருவே. நம் ஜீவாத்மா ஒளி என்னும் பரமாத்மாவில் கரைய குருவின் வழிகாட்டுதல் அவசியம் நமக்கு. நம் உள்நோக்கிய பயணத்தில் நம்மை வழிநடத்தி செல்ல இறைவன் அனுப்பிய தேவதை நம் குருவே. அவர் வழிநடந்து அமைதி என்னும் ஆனந்த கடலில் திளைப்போமாக. தவிப்புடன் நான் தத்தளித்த காலத்தில் கடவுள் காட்டிய தெய்வீக ஒளி நம் ஆசான் சிவகணேசன் அவர்கள். கருணை பொங்கும் அவர் வார்த்தைகள் என் அகக்கண்ணீரை துடைத்து இருள் என்னும் மாயையை விளக்கியது. கருணை பொங்கும் அவர் வார்த்தைகள் என் அகக்கண்ணீரை துடைத்து இருள் என்னும் மாயையை விளக்கியது. எளிமையான அவர் காட்டிய யோக பயிற்சிகளும் உணவு முறைகளும் என் பிணியை போக்கி ஆன்ம தேடலில் ஆரோக்கியமாய் நான் நடக்க உதவியது. என் பணி பிறர் பணி அகற்றுவதே, என் பணி பிறர் பணி அகற்றுவதே என்ற அவரின் கொள்கை என் பணியை நான் நிறை.